துணி தொடி, துணியை வச்சு தொடி. இந்தா துணி வச்சு தொடி, துணியை வச்சு தொடி, தொடி தொடி. குளிச்சிருச்சு புல்லா. தொடி தொடி தொடி, மூஞ்செல்லாம் கை காலெல்லாம் தொடி தொடி. டயர்டாயிடுச்சா? தொடச்சி தொடி, அப்படித்தான் தொடி. இந்த துணியில் தொடிக்கணும், துணியில் தொடி. இந்த துணியில் தொடி, துணியில் தொடி, துணியில் தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ. குளிச்சியா? குளிச்சியாடா நீ? குளிச்சியாடா? சூப்பரு, குளிச்சிட்டியா? இந்தா குளிச்சிட்டியா? சூப்பர். குத்து தொட தொட தொடி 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 தொட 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 தொட. மூஞ்சி தொட, மூஞ்சி தொட, மூஞ்சி தொட, மூஞ்சி தொட, மூஞ்சி தொட, மூஞ்சி தொட. தொடிப்பா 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 தொடிப்பா, தொடி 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 தொடி. Super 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 super. தொட. ம் தொடி தொடி. டயர்ட் ஆகிட்டியா? டயர்ட் ஆகிட்டியா? தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ தொடச்சிக்கடா. டயர்டாகி போச்சுமா புல்லா. குளிச்சுது, காலையிலேயே குளிச்சிச்சு. ம் தொடி தொடி, நல்லா தொடி, நல்லா தொடி. எவ்வளோ அழகாக தொடிக்குது பாரு. துணியில் தொடிய, தரையில் தொடச்சிங்க கிடக்குறிய. துணியில் தொடி, துணியில் தொடிடா. துணி வச்சு நல்லா தொடிடா. துணி வச்சு தொடி, துணி வச்சு தொடி, நல்லா தொடி. ஒரு காலாண்டெலாம் தொடி, காலாண்டெலாம் தொட தொட. காலாண்டை தொடி, காலாண்டை தொடி, காலாண்டை வச்சு தொடி, தொடிப்பா. தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ. காலாண்டில் வச்சு தொடி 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 தொடி, நல்லா தொடி, நல்லா தொடி. ஐயய்யா, கீழே பறந்து கிடக்குறியா குளிக்க வச்ச பிறகும். இந்த துணியில் தொடைய, உன் துணியில் தொடிய, டவுலில் தொடியா. ம் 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 தொடி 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 தொடி. அழகு, சூப்பர் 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 சூப்பர். ஏய் சூப்பருடா சூப்பருடா, பட்டுக்குட்டி சூப்பருடி பட்டுக்குட்டி. தள்ள பொண்ணு செல்ல பொண்ணு செல்ல பொண்ணு சூப்பராக தொடிக்குதே. தொடி தொடி தொடி. கீழே அண்ணனோட பேக் சைடு தொடி. காலெல்லாம் தொடு, காலெல்லாம் தொடி தொடி தொடி. அங்கே தொடிடா, காலாண்ட தொடிடா, காலாண்ட தொடிடா, காலாண்ட தொடிடா, தொடிப்பா. தொட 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 தொடி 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 தொடி. பா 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 பா. குளிச்சுட்டான்டா குளிச்சுட்டான்டா குளிச்சுட்டான்டா. மூஞ்சி தொடிக்கிறான்டா தொடிக்கிறான்டா. அவ்வளோதான்டா. இப்படி பாடுறா. டோய் இந்தா தொடி, இந்த தொடி, இந்தப்பா தொடி. இந்தா தொடி. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இந்த தொடி வா, இங்கே வா, இங்கே வா.
தொடச்சிக்கோ, தொடு தொடு தொடி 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 தொடியா. மூஞ்சி தொடி, மூஞ்சி தொடி, மூஞ்சி தொட, மூஞ்சி தொடிடா, மூஞ்சி தொடிடா, மூஞ்சி தொடி, மூஞ்சி தொடி. போய் ஈரமாகுது பாரு. மூஞ்சி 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 தொடச்சி விடு. ம், சூப்பர் சூப்பர்.